குடிசை மாற்று வாரியத்தில் வீடு ஒதுக்குவதாக kovai மாநகராட்சி கவுன்சிலர் பண மோசடி, மாநகர காவல் ஆணையாளரிடம் தம்பதி புகார். kovai Chinniyampalayam ஆசிரியர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர்கள் பாலசுப்ரமணியன் லதா தம்பதியினர் கூலி வேலை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு சொந்த வீடு இல்லாததால் செல்வபுரம் குடிசை மாற்று வாரியத்தில் வீடு வேண்டி தெற்கு வட்டாட்சியர் வருவாய் அலுவலகத்தில் தற்காலிக பணியாளராக பணிபுரியும் பூசாரிபாளையம் பகுதியைச் சேர்ந்த தம்பு என்கிற திருமகன் என்பவரை அணுகியுள்ளனர். அப்போது அவர் இதற்காக ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் எனவும் மாநகராட்சி எழுபத்தி நான்காவது வார்டு காங்கிரஸ் கட்சி கவுன்சிலர் சங்கர் மூலம் வீடு ஒதுக்கீடு செய்து பெற்றுத் தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பூசாரிபாளையத்தில் உள்ள கவுன்சிலர் அலுவலகத்தில் வைத்து திருமகன் முன்னிலையில் கவுன்சிலர் சங்கரிடம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நீண்ட நாட்களாக வீடு ஒதுக்கீடு செய்து தராததால் கவுன்சிலர் சங்கரிடமும் திருமகனிடமும் கேட்டபொழுது கவுன்சிலர் சங்கர் அவரது லெட்டர் பேடில் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள செல்வ பெருந்தகைக்கு பரிந்துரை கடிதம் எழுதிய நகலையும் செல்வ பெருந்தகை அமைச்சர் அன்பரசனிடம் வீடு கேட்டு பரிந்துரை செய்த நகலை கொடுத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து வீடு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்து வந்த நிலையில் இன்று வரை வீட்டையும் ஒதுக்கீடு செய்து தராமல் பணத்தையும் திருப்பிக் கொடுக்காமல் ஏமாற்றி வருவதுடன் தங்களை ஆள் வைத்து மிரட்டுவதாக kovai மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் தம்பதியினர் இன்று ஏப்ரல் இருபதாம் தேதி புகார் மனு அளித்துள்ளனர். மேலும் தங்களின் பணத்தை திரும்ப பெற்றுத் தருமாறும் தங்களையும் குடும்பத்தையும் மிரட்டுவதால் மிகுந்த அச்சமாக உள்ளதாக கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
செல்வபுரம் குடிசை மாற்று வாரியத்தில் வீடு வேணும்னு சொல்லி எழுபத்தி நான்காம் வார்டு ஏ சங்கர் அவர்கிட்ட போய் வீடு வேணும்னு சொல்லி எல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க. நான் சங்கர் கூட தாங்க இருந்தேங்க, வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. சங்கர் வந்து எலெக்ஷனில் கவுன்சிலர் சீட்டு கிடச்சோடனே என்னை கூப்பிட்டு, நான் எலெக்ஷன் சீட்டு கிடச்சிக்கு நீ வந்து என் கூட வந்து வேலை செய்யி, உன் சம்பளம் தரேன்னு சொல்லி கூப்பிட்டாப்பிடிங்க. நானும் போனேங்க, நம்பி அவங்க குடும்பத்தோடு ஒருத்தராக இருந்து நம்பிக்கை நான் பேரெல்லாம் போனேங்க. கூட சேர்ந்து எலெக்ஷன் வேலை செஞ்சேங்க. கூடலாம் வேலை செஞ்சு வார்டுக்குள்ளே எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேங்க. இவர் வார்டுக்குள்ளே இருக்க மாட்டாருங்க. வார்டுக்குள்ளே பைப்பு உடஞ்சாலும் சரிங்க, பாத்ரூமில் எது இருந்தால் உடஞ்சாலும் எது உடஞ்சாலும் சரிங்க, எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேங்க. வார்டுக்குள்ளே எல்லாத்துக்குமே தெரியுங்க. எழுபத்தி நான்காம் வார்டு பூசாரி பாளையத்துலைங்க எல்லாருக்கும் தெரியுங்க. எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கும்போது ப பணம் வந்து எல்லோரும் பணம் கொடுத்துருக்குறாங்க. பணம் கொடுத்துட்டுங்க உங்களை பணத்தை திருப்பி கேட்டால் அவள் வீடு கொடுக்க மாட்டேங்கிறாருங்க. வீடு செல்வபுரம் வீடு வந்து ஐடிபி காலனியில் வீடு வாங்கி தர சொல்லி பணம் கேட்டாப்பிடிங்க. இவர் என்ன சங்கர் என்ன பண்ணால் பணத்தை எல்லாருமே வந்து தம்புங்கிற திருமகன் அதே வார்டில் குடியிருக்கிறாப்பிடிங்க. தெற்கு வட்டாட்சியரில் டெம்பரரியாக ஆர்ஐ ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தாப்பிடிங்க தம்பு திருமகன். அவர் வந்து அங்கே வேலை செய்கிற இதில் க கணக்காட்டி எல்லோரும் பணத்தை அவர் கையில் கொடுங்க, நான் வாங்கிட்டு உங்களுக்கு வீடு வாங்கிட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் லெட்டரோட இவர் மே மேல் அதிகாரிக்கு லெக்க ரெக்கமெண்ட் லெட்டர் கொடுத்து இந்த லெட்டர் லெட்டரை காட்டி நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை உங்களுக்கு வந்து எல்லாருமே நான் இப்போ வீடு வாங்கி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பணம் வாங்கினோம் அப்படிங்க. ஆனால் பணம் எல்லாமே தங்க சங்க தம்பு கையில் கொடுத்து சங்கர் வாங்கிட்டா அப்படிங்க. இப்போ ப பணத்தை இங்கே கேட்டால் பணம் தர மாட்டேங்க. வீடு கேட்டால் வீடு அங்கே இல்லைங்க. எல்லாம் விசாரிச்சாங்க, வீடு யாருக்குமே இல்லைங்க. அந்த வீடு வந்து எல்லாம் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு எடுத்தாங்க பாருங்கள், ஆக்குவிப்பில் அந்த வீடு எடுத்தவங்களுக்கு தாங்க வீடு ஒதுக்கீடு பண்ணிக்கிறாங்க. எல்லாம் விசாரிச்சாங்க. இப்போ வீடு கேட்டால் வீடு இல்லைங்க அங்கே. இவர் என்னங்க வீடு இல்லை நான் பணம் தரேன் தரேங்கிறாங்க, இது பணம் தர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்னங்கிறான்னா ஃபோன் பண்ணி கேட்டால் ஃபோனில் கோலம் எடுத்து கொடுக்குறாங்க. கடைசியில் நாளைக்கு முன்னாடி நைட்டு பத்து முப்பத்தி நாலுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு நடக்க நைட் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்க எச்சியோட உனக்கு உனக்கு உயிரோட வாழ்றதுக்கு பிடிக்கலையா, நடமாட பிடிக்கலையான்னு சொல்லி ஆடியோ வச்சுருக்கிறேங்க.
நைட்டு சாப்பிட சாப்பிட மிரட்டி போட்டுருக்காரு சார்.
என்னை கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. இப்போ நான் பொண்டாட்டி பிள்ளைல என் பிள்ளைகள் வேலைக்கு போகிறாங்க, ஆனந்தாசுக்கு கூலி வேலை செய்கிறேன். நான் வேலைக்கு போடாமல் கூப்பிட்டு வந்துருக்கிறேங்க. எங்கேயோ வச்சு கா கார் வச்சு தூக்கிடுவானோ, அடிச்சு ஆள் வச்சு அடிச்சிருவானோ. கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர்ட்ட வாங்கியிருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம், ஒரு லட்சம்.
நீங்க சொல்லுங்க சார். எதுக்கு அழாம சார்?
இருங்க. என் என் குடும்பத்தாங்க மிரட்டல் என் கடத்தில் வந்து என்னை தான் கொலை மிரட்டல் கொடுக்குறான்.
கொடுத்த பணத்தை நம்ம கேட்கோம். அவருக்காண்டி எவ்வளோ தூரம் உழைச்சிருப்பார் தெரியுமா?
நான் அவருக்காக வாடு
தூக்கம் இல்லாம சோறு இல்லாம அவர் ஜெயிக்காண்டி இவர் போய் நைட்டு பகல் உழைச்சிருக்காரு
எல்லாம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துருக்கு எல்லாருமே. கரெக்டாக கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. போலீஸ் இப்போ கமிஷனர் சார்ட்ட இப்போ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க. இப்போ லெட்டர் கொடுத்துக்கிறாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு மட்டும் மறுபடியும் மிரட்டல் கொடுத்தாங்க. அதனால இப்போ இன்றைக்கி கொடுத்துட்டு வந்திருக்காங்க கமிஷனர் சார்ட்ட. போய் லெட்டர் கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க. ஆடியோ வச்சுங்க சண்முகராஜுங்க, அவனை வச்சும் கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. அந்த வார்டில் இருக்கிற பையனை வச்சுங்க. சங்கருங்க, சங்கர் கவுன்சிலர் சங்கரும் சண்முகராஜனுங்க ரெண்டு பேர் பேசின ஆடியோ இருக்குங்க என்கிட்ட, நான் உங்களுக்கு தரேங்க. இப்போ காங்கிரஸ் கவுன்சிலர் ஏ சங்கருங்க, எழுபத்தி நான்காவது வார்டு பூசாரிப்பாளையங்க.
சார். அவங்களால எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் என்ன பண்ணலாம்?
இப்போ இவ்வளோ வேலைக்கு போக முடியலைங்க. இன்றைக்கி போய் கூட்டம் வந்திருக்காரு
நான் காலையில வேலைக்கு போகிறோம், இதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம்.
வந்திருக்காரு. ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சுங்க. பொம்பளை பிள்ளை வேலைக்கு போக வேண்டாங்களா, காலேஜ் போக வேண்டாங்களா சொல்லுங்கள் சார். இவன் ஆளை வச்சு யாராச்சும் பண்ண என்ன சார் பண்ணுவேன் சொல்லுங்கள்.